தமிழக வெற்றிக் கழகத்தின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலருக்கு அக்கட்சியின் நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் மயிலம் தொகுதியை உள்ளடக்கிய விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தின் செயலாளராக நிரஞ்சன் என்பவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதனிடையே இன்று மயிலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூட்டேரிப்பட்டு பகுதிக்கு வந்த நிரஞ்சனுக்கு தவெக நிர்வாகிகள் மேளதாளங்கள் முழங்க ராட்சத கிரேன் மூலம் மாலை அணிவித்து பட்டாசுகள் வெடித்து JCB மூலம் மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.